Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு கார குழம்பு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்போட டேஸ்ட் அப்படியே இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கிராமங்களில் செய்யக்கூடிய மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி வந்து சமைக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து குக்கரில் க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சுருக்கேன். நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நாலு விசில் விட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலாவுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட்டானது எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் இருக்கும். சேர்த்திட்டு இது நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து, தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி, பெருசாக இருந்தால் மூணு தக்காளி, மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு நாலு தக்காளி சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது நல்லா சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மசாலா ஐட்டம்லாம் சேர்த்திடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் கொத்தமல்லி தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துறேன். கொத்தமல்லி தூள் சேர்த்திட்டு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துறேன். மிளகாத்தூள் சேர்த்திட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திடலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்தின பிறகு நான் வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திடலாம். மிளகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன். மிஸ் பண்ணாமல் மிளகு ஜீரகம் சேர்த்திக்கோங்க. இதுதான் வந்து இந்த குழம்புக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்திடலாம். இப்போ வந்து இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து இந்த ஹீட்டு வந்து கம்மியாக இருக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தான் வந்து நான் மசாலாலாம் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்தி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு விசில் விட்டதுனால பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக வெந்துடுச்சு. மூணு விசில் போதும். இப்போ வந்து தேவையான மசாலா அரைச்சாச்சு. தாளிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், கடுகு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை தாளித்து விட்டுறலாம். வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெந்தயம் சேர்த்தி தாளிச்சிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் எடுத்து வச்சிருந்த வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூளும் ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் எடுத்து சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு வந்து திக்னஸ் தேவையோ அந்தளவுக்கு வந்து தண்ணி சேர்த்தி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்ததும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிழங்கு வந்து சேர்த்திடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து மசாலா வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு சேர்த்திடலாம். சேர்த்திட்டு கருணைக்கிழங்கு சேர்த்தின பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சூப்பரான கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு டேஸ்ட் அப்படியே இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் இது மாதிரி தான் வந்து கருணைக்கிழங்கு குழம்பு வைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு முறை சமைச்சு பாருங்கள். Thank you.